ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தின் பின்பாகம். கர்த்தர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை, அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். ஆண்டவருடைய சமூகத்தை நித்தமும் நாம் தேடுகிறவர்களாக இருக்கணும். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்தை நாம் தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி நீங்கள் தேடும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற நன்மை என்ன அப்படின்னா, முதலாவது நாற்பதாம் சங்கீதம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, அவரை தேடுகிற அனைவரும் அவருக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள். முதலாவது யாரெல்லாம் கர்த்தரை தேடுகிறார்களோ அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். இதே ஒன்று நாளாகமத்தில் பதினாறு பத்து நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கும் அதுதான் சொல்லப்படுகிறது. அவருடைய இருதயம் மகிழ்வதாக அப்படின்னா, அப்போ முதல்ல நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், கர்த்தரை நீங்கள் தேடுவீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உண்டாகும். இது முதல் காரியம். கவலை மறைந்து வருத்தங்கள் எல்லாம் விலகி மகிழ்ச்சியை கர்த்தர் தருவார். ரெண்டாவது, உங்களுடைய வாழ்க்கையிலே என்ன நன்மை உண்டாகும் என்று சொன்னால், முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாம் வசனம் சொல்கிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லப்படுகிறது. யாரெல்லாம் அவரை தேடுகிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் நன்மைகளே குறையாது என்று சொல்லுகிறார். எனவே குறைவற்ற குறைவின்றி வாழ்வதற்கு, வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லாமல் வாழணும் அப்படின்னா ஆண்டவரை தேடணும். அவ்வளோதான் அங்கே சொல்லப்படுகிற காரியம். எனவே முதல் காரியம், கர்த்தரை தேடும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உண்டாகும். ரெண்டாவது, நிறைவு உண்டாகும், குறைவே குறைவே இருக்காது. மூன்றாவது அங்கே சொல்லப்படுகிற காரியம், ஒன்பதாம் சங்கீதம் பத்தாம் வசனத்திலே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை. யாரெல்லாம் ஆண்டவரை தேடுகிறார்களோ அவர்கள் அவர் ஒருபோதும் கைவிட மாட்டாரா, ஒரு நாளும் கைவிட மாட்டார். எந்த சூழ்நிலையிலும், எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எத்தனை பாடுகள் வந்தாலும் சரி, எத்தனை அவமானங்கள் வந்தாலும் சரி, இந்த உலகமே உங்களுக்கு எதிர்த்து நின்னாலும் சரி, அவர் மட்டும் உங்கள் கூட இருப்பார், உங்களை கைவிடவே மாட்டார். அருமையானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிற காரியம், கர்த்தரை நித்தமும் தேடுங்கள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடுங்கள். வேதத்திலே தேடுங்கள், ஜெபத்திலே தேடுங்கள், ஆலயத்திலே சென்று தேடுங்கள். எப்படியெல்லாம் அவரை தேட முடியுமோ அப்படியெல்லாம் நீங்கள் அவரை தேடும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இத்தனை நன்மைகளும் உண்டாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.